வணக்கம் நண்பர்களே, Deiva Bakthi சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். தென்காசி பகுதியை ஆட்சி செய்த பாண்டிய மன்னர் ஒருவர் வயிற்று வலியால் அவதிப்பட்டிருந்தார். அப்பொழுது வைத்தியர்கள் பலமுறை முயற்சி செய்தும் வயிறு வலி தீரவே இல்லை. இமயத்திலிருந்து வந்த ஜோதிடர் ஒருவர் மன்னரை காண அரண்மனைக்கு வந்தார். மன்னரை பார்த்ததும் அவருக்கு உண்மை புலம்பட்டது. மன்னரே, தங்களுக்கு மருந்து தேவையில்லை, பரிகாரம் செய்தாலே போதும் என்கிறார் ஜோதிடர். அதன்படியே தர்ம தேவனின் உருவ பொம்மை ஒன்றை செய்து கையில் கத்தி ஒன்றை சொருகி வைத்தனர். இந்த கத்தியை விழ வைப்பவருக்கு அவரது எடைக்கு எடை பொற்காசுகள் தரப்படும் என அறிவிப்பு செய்யுங்கள், அப்பொழுதுதான் வயிற்று வலி தீரும் என்கிறார் ஜோதிடர். பலரும் முயற்சி செய்தனர். ஆனால் பொம்மை தன் மூன்று விரல்களை உயர்த்தி காட்டியது. அவர்களும் புரியாமல் விழித்தனர். இந்த நிலையில் ஏழை அந்தணர் ஒருவர் முயற்சி செய்தார். அந்த பொம்மை அப்போதும் மூன்று விரலை காட்டியது. என்னால் முடியாது என மறுத்தார் அந்தணர். மறுபடியும் இரண்டு விரலை பொம்மை காட்டியது. அப்போதும் முடியவே முடியாது சொல்கிறார். பின் ஒற்றை விரலை காட்டவே சம்மதம் சொல்கிறார் அந்தணர். அப்பொழுதுதான் மன்னரின் வயிற்று வலியும் சரியாகிவிட்டது. மகிழ்ச்சி அடைந்த மன்னர் பொம்மையுடன் நடந்த ரகசிய பேச்சு குறித்து கேட்டார். மன்னா, அன்றாடம் மூன்று வேளை செய்யும் காயத்ரி ஜபத்தின் பலனை கேட்டது. மறுத்தேன். பின்னர் இரண்டு வேளை பலனை கேட்டும் சம்மதிக்கவில்லை. கடைசியில் ஒரு வேளை செய்த காயத்ரி ஜப பலனையாவது தரும் என்றது. சரி என்றேன். அதற்கப்புறம் கத்தியை கீழே போட்டது சொல்கிறார் அந்தணர். அப்பொழுதுதான் அவரை குருநாதராக ஏற்றுக்கொண்டார் மன்னர்.